Good morning friends. இன்றைக்கு ஜான்வரி ஏழு. நீங்கள் எல்லாரும் நீங்கள் பலனடைவீர்கள் அப்படின்ற புத்தகத்தை வாசிச்சிருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இன்றைக்கு என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்றை போல் கண்ணுக்கு புலப்படாதவர். இன்றைய வசனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிறாய், ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறதென்றும் அது இன்ன இடத்துக்கு போகிறதென்றும் உனக்கு தெரியாது. ஆவியினால் பிறந்தவன் எவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்றார். ஒரு நல்ல கம்பாரிசனை பண்ணியிருக்கிறாங்க. பரிசுத்த ஆவியானவருடைய செயல் வந்து காற்றை போல இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஒரு சரியான உதாரணத்தை நம்ம பார்ப்போம். காற்று பார்த்தீங்கன்னா தென்றலை போல மெதுவா வீசுகிறது, கொஞ்சம் பலமாக வீசுகிறது. அடுத்ததாக சூறை காற்றாக பலமாக வீசி சேதத்தை ஏற்படுத்துகிறது, புயலாக மாறுகிறது என்பதாக நம்ம பார்க்கிறோம். சரி, பரிசுத்த ஆவியானவரை எப்படி நம்ம காற்றுக்கு ஒப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை பெய்வதிலே காற்று முக்கிய பங்கை வகிக்கிறது. காற்று எப்போதும் வீசிக்கொண்டே இருக்கிறது. ஆனாலும் அந்த மேகத்தை சரியான திசைக்கு திருப்புவதற்கு அது வேகமாக வீசுகிறது. அப்படி வீசும்போது சரியான இடத்துல அந்த மேகம் நின்று மழையை தருகிறது. அதே போலதாங்க பரிசுத்த ஆவியானவருடைய செயல் அனுதினமும் நம்முடைய உள்ளத்தில் தென்றல் காற்றை போல வீசிக்கொண்டேதான் இருக்கிறது. சரியா? தென்றல் காற்று அப்படியே மெதுவா அடிச்சாலும் அது தன்னுடைய செயலை செய்து கொண்டுதான் இருக்கிறது. அதே போல பரிசுத்த ஆவியானவருடைய செயலும் நம்முடைய உள்ளத்துல தென்றல் காற்றை போல இருக்கிறது. ஆனா நமக்கு ரட்சிப்பு கிடைக்க வேண்டும் என்ற சரியான நேரத்துல அந்த காற்று பலமாக அடிக்கிறது. பரிசுத்த ஆவி பரிசுத்த ஆவியானவருடைய செயல் வந்து பாத்தீங்கன்னா பலமாக அந்த நபரிடம் மாற்றத்தை ஏற்படுத்தும் வண்ணம் இருக்கிறது. அப்படி பலமாக பரிசுத்த ஆவியானவருடைய செயல் இருக்கும்போது மனமாற்றம் ஏற்படுகிறது. காத்து எந்த பக்கம் வந்துச்சு எந்த பக்கம் போச்சு அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அதே போலதான் பரிசுத்த ஆவியானவருடைய செயலும் இருக்கிறது. அவர் எப்பொழுது மனமாற்றத்தை ஏற்படுத்தினார் அப்படின்னு ஒருவருக்கும் தெரியாது. ஆனா சரியான நேரத்துல அவர் மனமாற்றத்தை ஏற்படுத்தினார். என்னைக்கு நீங்க மனம் திரும்பினீங்க அப்படின்னு யார்ட்டையாவது நீங்க கேட்க முடியுமா? கேட்டா சரியான பதில் கிடைக்குமா? மனமாற்றம் என்பது படிப்படியான ஒரு செயல், சரியா? அதே போலதான் இங்க பரிசுத்த ஆவியானவருடைய செயல் எப்படி இருக்கு அப்படின்னா, படிப்படியா மெதுவா தென்றலை போல மனிதர்களிடம் செயல்படுகிறது. அவர்கள் சரியாக பக்குவம் அடையும் போது பலமாக அவருடைய செயல் இருக்கிறது. அப்பொழுது மனமாற்றம் கிடைக்கிறது என்பதாக பார்க்கிறோம். அதனால நம்ம எல்லாருக்கும் தேவையானவர் பரிசுத்த ஆவியானவர். ஆகவே தினமும் நம்ம பரிசுத்த ஆவியானவருக்காக ஜெபிப்போம், பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வோம், மனமாற்றம் அடைவோம், தேவனுடைய வழியில் நடப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.